Purananuru padal. யான் வாழுநாள் வாழிய! பாடியவர்: சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். பாடப்பட்டோன்: சிறுகுடி கிழான் பண்ணன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. யான் வாழும் நாளும் பண்ணன் வாழிய! பாணர் காண்க இவன் கடும்பினது இடும்பை. யாணர் பழுமரம் புள்இமிழ்ந் தன். ஊனொலி அரவந் தானும் கேட்கும். பொய்யா எழிலி பெய்விடம் நோக்கி. முட்டை கொண்டு வற்புலம் சேரும். சிறுநுண் எறும்பின் சில்லொழுக்கு ஏய்ப்பச். சோறுடைக் கையர் விறுவிறு இயங்கும். இருங்கிளைச் சிறாதற் காண்டும் கண்டும். மற்றும் மற்றும் வினவுதும் தேற்றன. பசிப்பிணி மருத்துவன் இல்லம். அனித்தோ செய்தோ கூறுமின் எமக்கே. மன்னர்களும் நீண்ட காலம் வாழ்வார்களாக. காரணம், சேர அரசன் கோதை குதிரைகளைக் கொடையாக வழங்குபவன். அவன் படைத்தலைவனாகிய பிட்டனும் கொடை வள்ளல். அயவண நெல்லுக்கு இரவில் காவல் புரிவோர் ஏந்தும் தீப்பந்தம் இரவில் ஒளிரும் மணி ஒளியை மங்கச் செய்யும் மலைநாட்டை உடையவன் பிட்டன். ஒளிரும் அணிகலன் பூண்ட விறலியரே! உலை ஏற்றுங்கள். சோறு ஆக்குங்கள். எல்லாருக்கும் கள்ளை ஊற்றித் தாருங்கள். நீங்களும் மாலை சூட்டிக் கொள்ளுங்கள். எது வேண்டுமானாலும் மகிழ்ச்சிக்காக எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்குக் கொடுப்பதற்கு பிட்டன் இருக்கிறான். வருத்தப்படவே வேண்டாம். சேர மன்னன் கோதை குதிரைகளை கொடையாக அளிப்பவன். அவனது படைத்தலைவன் பிட்டனும் கொடை வள்ளல். அவன் மலைநாட்டை உடையவன். ஒளிரும் அணிகலன் பூண்ட விறலியரே! நீங்கள் விரும்பியதை பிட்டன் வழங்குவான். கவலை வேண்டாம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.